நாளை தேனியைச் சார்ந்த மணமக்கள் அன்பு சகோதரர் திரு.விஷ்வா மணி, பூஜா அவர்களின் திருமணம் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. மணமக்கள் இருவரும் பல்லாண்டு மகிழ்ச்சியாக சீரும் சிறப்புமாக எல்லா செல்வங்களும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அம்மா, அப்பா, அக்கா, மாமா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு.
விஸ்வா பூஜா இவர்களின் திருமண நாளுக்காக நாங்கள் அனுதினம் இறைவனோடு மன்றாடுகிறோம். இந்த முதியோர் ஆசிரமத்துக்கு ஆகாரம் தந்து வாழ வைத்த எங்களை உங்களுக்காக மனமாற வாயார வாழ்த்துகிறோம். நீங்கள் என்றும் 16 பெற்று பெருவாழ்வு வாழ இறைவனோடு அனுதினம் மன்றாடுகிறோம். மிக்க நன்றி, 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 நன்றி.
இந்த அம்மா எங்களுக்கு சாப்பாடு வகுறார நிறக்க எங்களுக்கு கொடுத்துட்டு நாங்கள் நல்லா வகுறார சாப்பிட்டோம். கல்யாணமா கல்யாணம் நான் கல்யாணம் நாளைக்கு கல்யாணம் கர்நாடகத்தில் அவங்க நல்லா மகிழ்ச்சியாக கல்யாணம் பண்ணணும், பிள்ளை குட்டியெல்லாம் பெற்று பேர் வாங்கணும், நல்லா இருக்கணும்.
28/8/2025 இன்று திருமண நாள் கொண்டாடும் திரு கார்த்திக், திருமதி ரூபி அவர்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் நீடோடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.